கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களை எல்லாம் காணும்படியாய் செய்த என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுத்துக் கொள்கிறேன். விசேஷமாக இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதான செய்தியின் தலைப்பு பெண்கள் ஊழியத்தை நினைவு கூறுதலும் கொண்டாடுதலும், Remembering and Celebrating Women's Ministry என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவச்சின்ன பிள்ளைகளை, பெண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எப்பொழுதுமே நம்முடைய வாழ்விலே பெண்களை முதல்நிலைப்படுத்துகிறது அல்ல. ஆனால் இன்றைக்கு நாம் பெண்களை நினைவு கூறும்படியாக, அவர்கள் செய்த செயல்பாடுகளை கொண்டாடும்படியாக கர்த்தர் இப்படிப்பட்டதான ஒரு வாய்ப்புகளை நம்மளுக்கு தந்திருக்கிறார். ஒருவேளை தேவனுடைய மகிமை, தேவனுடைய சபையில பெண்களுடைய ஊழியத்தையும் அவருடைய நினைவு கூறுதலையும் கொண்டாடுதலையும் என்ன செய்யப்படுகிறது இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். ஒருவேளை இயேசுவோடு கூட சேர்ந்த அநேக பெண்கள் ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் வேதாகமத்தில் பெண்கள் என்ன செய்கிறார்கள், தீர்க்கதரிசிகளாக இருந்திருக்கிறார்கள், நீதிபதியாக, ராணியாக, இப்படி பல வகையில அவர்கள் சுவிசேஷ பணியிலும் என்ன செய்திருக்கிறார்கள், ஜொலித்திருக்கிறார்கள். பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பெண்களுக்கென்று சொல்லி ஒரு தனி மகத்துவம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் நினைவு கூற வேண்டும், அதை நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்டதான தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, விசேஷமாக மூன்று விதமான வேதாகம பகுதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதாகமத்தின் வாயிலாக இன்றைக்கு நாம் மிகவும் சுருக்கமாக சில சத்தியங்களை தியானிக்க இருக்கின்றோம். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே வசனங்கள் 4 முதல் 16ஆம் வசனம் வரை தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களை, இந்த வேத வசனத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த நியாயாதிபதி புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தில் பார்க்கின்ற பொழுது நான் சரித்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அங்கே பார்க்கிறோம், ஏகூத் மரித்த பின்பு, சரிங்களா? அந்த வேத வசனம் நியாயாதிபதி புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏகூத் மரித்த பின்பு இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்கிறார்கள்? மறுபடியும் பாவமான செயல்களிலே ஈடுபடுகிறார்கள். அது நிமித்தமாக என்ன செய்யப்படுகிறது? மறுபடியுமாக இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து செல்லுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வசனம் 2ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அங்கே யாபின் என்னும் கானானுடைய ராஜாவின் அடிமைகளாக என்ன செய்தார்கள்? மாறி போனார்கள். அதிலும் விசேஷ விதமாக அதில் காணப்பட்டதான காரியம் என்னவென்று சொன்னால், சிசெரா என்கிறதான சேனாதிபதி என்ன செய்கிறான்? இந்த 20 வருஷம் இஸ்ரவேல் மக்களை என்ன செய்கிறான்? அடிமைத்தனம் படுத்தி வாழ்ந்தான் என்று சொல்வார். ஒரு கொடுமையான கஷ்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில 20 வருஷம் ஓடின பிறகு இஸ்ரவேல் மக்கள் செய்கிறார்கள், மறுபடியுமாக என்ன செய்கிறாங்க? கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார்கள். அப்பொழுது கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்த பொழுது இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கும்படியாக என்ன செய்யப்படுகிறது? பாராக்குக்கு என்ன செய்யப்படுகிறது? அழைப்பு கொடுக்கப்படுகிறது. விடுவிக்கும்படியாக, மீட்கும்படியாக பாராக்குக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? தரிசனமாகி அவ்விதமாய் சொல்லுகின்ற பொழுது பாராக் என்ன செய்கிறான்? கேட்டுவிட்டு அவன் பயந்து போய் என்ன செய்து விடுகிறான்? அமர்ந்து விடுகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், விசேஷிதமாக இந்த சிசேரா என்கிறவன் 900 இரும்பு ரதங்களுடைய மிகப்பெரிய போர் படை அவனிடத்தில் இருந்துபட்டது, காணப்பட்டது. ஆகவே கர்த்தர் பாராக்கு அழைத்து நீ போன நான் வெற்றியை தருவேன் என்று சொன்ன பொழுதும் அந்த சிசேராவினிடத்துல காணப்பட்ட அந்த மிகப்பெரிய படைகளை பார்த்து என்ன செய்கிறான்? பயந்து போய் அவன் அப்படியே இருந்து விடுகிறான். அந்த காலகட்டங்களிலே தீர்க்கதரிசியாக காணப்பட்ட தெபோரால் என்கிறதான தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் என்ன செய்கிறார்? தெபோரா இடத்தில் வெளிப்பட்டு அது மாத்திரமல்ல எல்லா காரியமும் சொல்லி தெபோரால் என்ன செய்கிறார்? பாராலை அழைத்து வரும்படியாக சொல்கிறார். பாராக்கை அழைத்து வந்த பிறகு என்னுடைய காரியங்களை செயல்படுத்தும்படியாக சொன்ன பொழுது அப்பொழுதும் தெபோரால் சொல்கிறார், ஆண்டவர் இடத்துல சொல்லவில்லையா? வசனம் 7ஆம் வசனத்துல நீங்கள் இந்த நியாயாதிபதி புஸ்தகத்துல பார்க்கின்ற பொழுது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதன் பிறகும் பாராக் என்ன செய்கிறான்? அவனுக்குள்ளாக ஒரு பயம் காணப்பட்டது, அவனுக்குள்ளாக ஒரு கலக்கம் காணப்பட்டது. ஆகவே அவன் பாராக் சொல்லுகிறான் தெபோரால் இடத்துல, நீங்க என்னோடு கூட வருவீர்கள் என்று சொன்னால் நான் போகிறேன், இல்லை என்றால் நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன் என்று சொல்லி அவ்விதமாய் செயல்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, அதை நிமித்தமாக என்ன செய்கிறா பாருங்க, பாராக்கை பலப்படுத்தும்படியாக, பாராக்கை விசுவாசத்திலே வளர்க்கும்படியாக அங்கே என்ன செய்கிறார்? தெபொராள் அவனோடு கூட கடந்து செல்கிறார். பாராக்கோடு கூட இருந்து அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி அவனுடைய பலவீனங்களை எல்லாம் மாற்றி முற்றிலுமாக பாராக்கோடு இருந்து செயல்படுத்துகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, ஒருவேளை அநேக பேருடைய வாழ்விலே நம்ம அறிந்து கொண்டிருந்த சத்தியங்கள் உண்டு. எப்படி என்று சொன்னால், சிலர் தன்னுடைய ஆண்களுக்கு பின்பதாக பெண்கள் என்ன செய்வார், திரைக்கு பின்னால் இருந்து உதவி செய்வார்கள். அதே போல இங்கே பாராக்கை குறித்து நம்ம அதிகமாக பேசியிருப்போம். ஆனால் இந்த பெண் தீர்க்கதரிசியாய் காணப்பட்ட தெபொராளை குறித்து அதிகமாய் பேசியிருக்க மாட்டோம். பாருங்க, பாராக்கை எல்லாவற்றிலும் வழிநடத்தினதான ஒரு பெண். இன்னைக்கு அப்படிப்பட்டதான பெண்ணை நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அருமையான தேவச்சன பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே பெண்களை நினைவு கூறுதலும் கொண்டாடுதலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் கடவுளுடைய பணியில எவ்வளவு விசுவாசத்தோடு பலத்தோடு அவர்கள் வழிநடத்தினார்கள் என்பதை நியாயாதிபதி புஸ்தகத்தில பார்க்கிறோம். அவர்கள் நீதியை நிலைநாட்டவும் விசுவாசத்திலே வளர்க்கவும் பாராக்குக்காக அன்பான தெபொராள் என்கிறதான பெண்மணி செயல்பட்டாள் என்பதை இந்த ஊழியத்திலே பார்க்கிறோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கிறோம். அருமையான இந்த பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னால், இங்கேயும் இரண்டு பெண்மணிகளை குறித்து சொல்லப்படுகிறது. ஒருவேளை இதனுடைய தலைப்பை நீங்கள் பார்க்கணும் என்று சொன்னால், இங்கே ஒரு புத்தி சொல்லுகிறதான பவுல் இங்கே என்ன செய்கிறான், அவர்களுக்கு புத்திமதிகளை சொல்லுகிறதான ஒரு கடிதத்தை எழுதினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் வசனம் 2 தெளிவாய் சொல்லுகிறது, பிலிப்பிய திருச்சபையில இந்த இரண்டு பெண்மணிகளும் மிகவும் புகழ்பெற்று காணப்படுகிறார்கள். ஏயோத்தியாள் மற்றும் சிந்திகேயல் என்கிறதான இந்த இரண்டு பேரும் மிகவும் புகழ்பெற்று காணப்படுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு பவுல் என்ன செய்கிறான், அறிவுரை சொல்லி அருமையான அந்த கடிதம் எழுதப்படுகிறது. காரணம் பாருங்க, அந்த கடிதம் எல்லாருக்கும் முன்பதாகவும் வாசிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு பெண்மணிகளுக்குள்ளாக வேறுபாடுகள் காணப்பட்டது. ஆகவேதான் பவுல் என்ன செய்கிறான், இந்த இரண்டு பெண்மணிகளுக்கும் புத்தி சொல்லி என்ன செய்யணுமா, ஒரே சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் ஆகவே என்பதை தெளிவுபடுத்தி அருமையான அந்த பெண்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது அந்த பெண்களுக்கு மாத்திரமல்ல, அவர்களை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய சுவிசேஷத்தை அந்த பெண்களை மையமாக வைத்து அறிவிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய வாழ்வில இருக்கிற குறைகளை யாருக்கு முன்பதாக வெளிப்படையாக சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நம்ம என்ன செய்வோம், நம்ம அவங்க மீது கோவப்படுவோம். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கிறத அதையெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த இரண்டு பெண்மணிக்குள்ளாய் காணப்பட்ட என்ன செய்கிறோம், அந்த வேறுபாடை மற்றவங்க கூறின பொழுது நமக்கு அப்படி ஒரு வேளை சூழல் ஏற்பட்டா நம்ம கோபப்பட்டு அந்த இடத்தை விட்டு என்ன செஞ்சிருவோம், எந்திரிச்சு போயிடுவோம். ஆனால் இந்த இரண்டு பெண்மணிகளும் அப்படியாக செய்யவில்லை. அவர்கள் கர்த்தருக்குள்ளாக அவர்களையும் அந்த மற்றவர்களையும் ஆவிக்குள்ளாக வாழ்வில வழிநடக்க வேண்டும் என்று வழிநடத்த வேண்டும் என்பதற்காக தங்களை முற்றிலுமாக அர்ப்பணித்து செயல்கிறவர்களாய் காணப்பட்டார். பிரியமான தேவச்சனமில, இந்த இரண்டு பேருக்குள்ளாய் பலவிதமான வேற்றுமைகள் காணப்பட்ட வேறுபாடுகளிலே நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஏனால் வேறுபாடுகளே பாவம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அவர்கள் ஒரே சிந்தையோடு ஒரே மாம்சத்தோடு அவர் என்ன செய்கிறார்கள், ஆண்டவருடைய பணியை செய்வதற்காக ஆயத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து அந்த வேத வசனத்தில் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அது மாத்திரமல்ல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருங்கள், சமாதானத்தோடு காணப்படுங்கள். அப்படி பலவிதமான சத்தியங்கள் இந்த பிலிப்பியரின் புஸ்தகத்துல சொல்லப்படுகிறதை பார்ப்போம். பிரியமான தேவச்சமன, முதலாவது பார்த்தோம் தெபொராளை குறித்து பார்த்தோம். தெபொராள் பாராக்குக்கு என்ன செய்கிறாள்? உதவியாக இருந்து ஒரு விதமாய் வழிநடத்தினதை பார்த்தோம். இரண்டாவதாக இங்கே இரண்டு பெண்மணிகளை பார்க்கிறோம். இரண்டு பெண்மணிகளுக்குள்ளாய் காணப்பட்ட அந்த வேறுபாடை வைத்து ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை கிறிஸ்தவர்கள் ஒரே சிந்தனையோடு காணப்பட வேண்டும் என்பதை அருமையாக இந்த பெண்கள் வெளிப்படுத்துகிறார். அவருடைய வேறுபாடுகளை கலைத்து போட்டு எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்குள்ளாக சந்தோஷத்தோடு எல்லாவற்றையும் கடவுளுக்காக இயேசுவுக்காக சிறன்பட செய்ய அவர்கள் இங்கே முற்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அப்படிப்பட்டதான சிந்தனையோடு கூட நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேதாம் பகுதி லூக்கா 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 3ஆம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவச்சன பிள்ளைகளை, அருமையான இந்த பகுதியை குறித்து பார்க்கின்ற பொழுது இயேசுவோடு கூட தங்களுடைய பெண்மணிகள் எவ்விதமாய் தங்களுடைய ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, இயேசு ஊர் ஊராக சென்று சுவிசேஷ பணியை செய்தார். அவரோடு கூட சீசர்கள் இருந்தார்கள். அந்த சீசர்களோடு கூட சேர்ந்து அநேக பெண்களும் என்ன செய்கிறார்கள், அவரோடு கூட கடந்து சென்று ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் இந்த லூக்கா சுவிசேஷத்துல. காரணம் என்று சொன்னால், இயேசு தன்னுடைய வாழ்விலே ஊழியம் செய்த நாட்களிலே அநேக பெண்கள், வியாதியில் இருந்த பெண்களை, பிசாசின் பிடியில் இருந்த பெண்களை விடுவித்த ஒவ்வொரு பெண்களுக்கும் என்ன செய்தார்கள், தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாக, அவருக்கு உகந்த பலியை செலுத்தும்படியாக இயேசுவின் பின் கடந்து சென்று, இயேசு எங்கெல்லாம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் கடந்து சென்றாரோ அந்தந்த ஊருக்கெல்லாம் கடந்து சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னால் என்னென்ன பொருட்களை கொடுக்க முடியுமோ, ஊழியத்தில் என்னென்ன பணிகளை இந்த பெண்கள் செய்ய முடியுமோ அனைத்தையும் தன்னுடைய சொந்த குடும்பங்களை விட்டுவிட்டு அனைத்தையும் அர்ப்பணிப்போடு இந்த பெண்கள் ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, ஒருவேளை நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம், இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த பொழுது முதலாவதாக தரிசனத்தை சந்தவர் அருமையான மகதலேனா மரியாள். ஆகவே அவளுக்கு அப்படிப்பட்டதான ஒரு கிருபை கிடைத்தது பாருங்க. காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்திலே பெண்கள் அதிக அதிகமாய் செயல்பட்டார்கள். இன்றைக்கும் கூட நீங்கள் ஒருவேளை கிராம ஊழியங்கள் விடுபடதான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது போல் பாருங்க, ஆண்களை விட பெண்கள் தான் என்ன செய்வார்கள், அதிகமாக வருகிறதை பார்க்கிறோம். ஆகவே நன்மையான தேவச்சன பிள்ளைகளை, இன்றைக்கு ஊழியங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதனுடைய பெண்களுடைய பங்களிப்பு எவ்வளவு அதிக அதிகமாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. பிரியமான தேவச்சன பிள்ளைகளை, ஒருவேளை இன்றைக்கு பெண்களை என்ன செய்யும் நினைவு கூறுதலும் கொண்டாட்டங்களும் என்று சொல்ல தலைப்பிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று வகையான திருமறை பாடத்திலிருந்து தியானித்தோம். ஒருவேளை இன்றைய சூழ்நிலையில பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொல்லி சுருக்கமாய் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவேளை ஒரு காலகட்டங்களிலே பார்க்கின்ற பொழுது பெண்கள் என்று சொல்லுகின்ற பொழுதே அவர்களை அடிமைத்தனத்திலே வைத்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்று சொன்னால் அவர்களுக்குள்ளாக தேவதாசி என்கிறதான காரியம், உடன்படிக்கை என்கிறதான காரியம், பெண்கள் என்ன செய்யக்கூடாது, மேலாடை அணியக்கூடாது, இப்படி பல சட்டத்திட்டங்கள் இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்து வந்த அநேக ஊழியக்கார மிஷினுடைய பெண்கள் என்ன செய்தார்கள், அவர்களுக்காக போராடி பலவிதமான செயல்பாடுகளை மாற்றினார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை 1819 இருந்து நீங்கள் அப்படியே பார்ப்போம்னு சொன்னால் ஒவ்வொரு மிஷினரிகளும் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து பெண்களுக்கான படிக்கும்படியான பள்ளிக்கூடங்கள் தொடங்கப்பட்டது. இப்படி பல செயல்பாடுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அது மாத்திரமல்ல, ஐடாஸ் கார்டரை குறித்து நாம் பார்க்கிறோம். 1890 அவர்கள் இந்தியாவுக்கு வந்த பொழுது இந்தியாவினுடைய சூழ்நிலைகளை பார்த்து, அது என்னுடைய கஷ்டத்தை பார்த்து, நான் எப்படியாவது மருத்துவ படிப்பை படித்துவிட்டு நான் மீண்டும் வருவேன் என்ற தீர்மானத்தோடு கடந்து சென்றார்கள். அவர்கள் மருத்துவ படிப்புக்காக கடந்து சென்றார்கள். கடந்து சென்றது மாத்திரமல்ல, போய் சென்று மருத்துவ படிப்பை படித்து முடித்துவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள், மறுபடியுமாக 1900 அவர்கள் மருத்துவ படிப்புக்காக என்ன படித்து முடித்து வந்து இங்கே ஒரே ஒரு படுக்கையுடன் என்ன செய்யப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு வெள்ளூர் பகுதியில் இந்த CMC என்கிறதான மருத்துவமனை ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையாக இருக்கிறது. எவ்வளவு பெண்களுக்குள்ளாக ஒரு அர்ப்பணிப்போடு கூட காணப்பட்டது. அருமையான தேவச்சன பிள்ளைகளை, ஒருவேளை நம்ம இன்னைக்கும் பெண்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம், ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. மாத்திரமல்ல, அவர்களுடைய வாழ்வில் என்ன செய்யப்படுகிறது, ஒருவேளை பெண்கள் ஊழியத்தினுடைய நினைவுகள் கொண்டாடணும்னு சொல்லி பார்க்கிறோம். பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம என்ன செய்ய வேண்டும், சரியாக செலுத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அருமையான தேவச்சன பிள்ளைகளை, ஒருவேளை இன்றைய சூழ்நிலை பாருங்க, எத்தனை பெண்மணிகள் ஒருவேளை இன்னைக்கும் பெண்களுக்கு நிகரான கொடுமைகள் இந்தியா தேசத்திலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் வரதட்சணை கொடுமைகள் இப்படியெல்லாம் நினைவு கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் எல்லாம் மாற்றங்கள் காணப்பட வேண்டும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். ஆகவே பெண்களுடைய ஊழியத்தில் நினைவு கூறுதலும் கொண்டாடுதலிலும் நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு ஊழியத்தை செய்த பெண்களை நாம் நினைத்து பார்ப்போம். அதே போல நாமும் அவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வழிநடத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்வை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. அப்படியே கண்களை மூடி நாம் செபிக்கலாம். என் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல கால வேளையில ஆண்டவரே, பெண்களின் ஊழியத்தை நினைவுகூறுதலும் கொண்டாடுதலும் என்ற தலைப்பில ஆண்டவரை திருமறையிலிருந்தும் எங்களுடைய தேசத்தில் இருக்கிற இன்றைய சூழலில் இருந்தும் சிலவற்றை ஆண்டவர் எங்களுக்காக தியானிக்கும்படியாக தேவன் கிருபை பாராட்டின உங்கள் ஸ்தோத்திரம். நாங்கள் அவர்களுடைய ஊழியத்தை ஆண்டவரை நினைவு கூறி கொண்டாடி மகிழ்ச்சியோடு அனுசரிக்க தேவன் கிருபை பாராட்டும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.